இங்கே திருக்குடத்தில் உள்ள திருவருளை எல்லாம் தர்பை மலர் செந்தமிழ் மறை தீர்த்தம் கொண்டு முறையாக திருமேனிக்கு எழுந்தருளுமாறு விண்ணப்பம். உருகும் அடியாருள்ளுற உள்ளே கூறும் தென்வருக உன்னத்து விட்டா சிவானந்த துளிகே வருக புலன்விளை போய் திருகுமுகத்தான் நினைவினுக்கும் சேயாய் வருக எமையாண்ட செல்வா வருக உமை என்று சிறுவா வருக இணை விழியால் பருகும் அமுதே வருக உயிர் பெண்கொள் தலைக்க கருணை வலை பரப்பும் விலை நிர்வம் வாகே வருக வரைகளித்த முருக வைக்கும் நுதித்த முதல்வா வருக. சகலவாத்தியம் மூடி கலசே ஜலநிலை மேல் முனியே வருக வருகவே. அருள் தரும் வலம்புரி செல்வ விநாயகப் பெருமான் திருவடிகளே திருவுருவத்தில் எழுந்தருள்க அமர்ந்தருள்க இருந்தருள்க திருவருள் நீக்கமர கருணை பொழிக போற்றே போற்றே. முதலிலே விநாயகப் பெருமான் அமர்கின்ற பீடத்திற்கு தீர்த்தத்தை தெளித்து சிவ குணசீலன் ஐயா அவர்கள் ஆதார பீடத்தை இறுக்கமாக அமர்த்தி அருள் புரிகிறார்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் மண்ணாண்டு செய்வேதியில் மன்னராக நிற்க துண்ணும் செயல் பண்ணி வளத்துறை நூல் சூழ் பொன்னும் கலசங்கள் குடங்கள் பூரித்ததூணே உண்மான் செயல் மந்திர யோக நிறுத்தினார்கள். உண்ணும் செயல் மந்திர யோக நிறுத்தினார்கள். உண்ணும் செயல் மந்திர யோக நிறுத்தினார்கள். ஆதார சக்தியே போற்றி போற்றி, ஆதார சக்தியே போற்றி போற்றி, ஆதார சக்தியே போற்றி போற்றி, ஆதார சக்தியே போற்றி போற்றி. ஆமை இருக்கையே போற்றி, அறவை இருக்கையே போற்றி, சிம்மை இருக்கையே போற்றி, போகை இருக்கையே போற்றி, பாவடை இருக்கை போற்றி, சந்திர மண்டலம் போற்றி, சூரிய மண்டலம் போற்றி, அக்னி மண்டலம் போற்றி, சக்தி மண்டலம் போற்றி, பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. வலம்புரி கற்பக விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி வெண்வேல் குணம் கொண்டடியார் கொள்கை முகம் காட்ட படம் கொண்டதோர் பாமரை ஆர்த்த பிரம இடம் கொண்டிருந்தான் இடைமறு செய்தோ ஓம் பிடியதும் ஒருவரை குடமிதே பெரியது.